அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த மீனாட்சி அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், மீனாட்சி அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். ஏற்றமதை எமக்கு தரும் மீனாட்சி தாயே, ஏற்றமதை எமக்கு தரும் மீனாட்சி தாயே, எங்கள் மேல் அருள் ஒளியை பாய்ச்சுவை நீயே, எங்கள் மேல் அருள் ஒளியை பாய்ச்சுவை நீயே. ஏற்றமதை எமக்கு தரும் மீனாட்சி தாயே, எங்கள் மேல் அருள் ஒளியை பாய்ச்சுவை நீயே. தோற்றப்பொலி உடைய உன்னால் தொலைந்திடும் தோஷம், தோற்றப்பொலி உடைய உன்னால் தொலைந்திடும் தோஷம், எங்கள் தொழில் மென்மேலும் வளர்ந்து விளையும் சந்தோஷம், எங்கள் தொழில் மென்மேலும் வளர்ந்து விளையும் சந்தோஷம், விளையும் சந்தோஷம். ஏற்றமதை எமக்கு தரும் மீனாட்சி தாயே, மீனாட்சி தாயே, எங்கள் மேல் அருள் ஒளியை பாய்ச்சுவை நீயே. ஆற்றலுடை உன்னாலே அகலும் வஞ்சம், அடிமலரில் அடியவர்க்கு தருவாய் தஞ்சம். ஆற்றலுடை உன்னாலே அகலும் வஞ்சம், அடிமலரில் அடியவர்க்கு தருவாய் தஞ்சம். தூற்றிடுவாய் வறட்சியினை மறையும் பஞ்சம், தூற்றிடுவாய் வறட்சியினை மறையும் பஞ்சம். தூயவள் உன் கருணையினால் நிறையும் நெஞ்சம், தூயவள் உன் கருணையினால் நிறையும் நெஞ்சம். ஏற்றமதை எமக்கு தரும் மீனாட்சி தாயே, எங்கள் மேல் அருள் ஒளியை பாய்ச்சுவை நீயே. ஊற்றெடுக்கும் உன்னுள்ளே கருணை வெள்ளம், உத்தமியுன்னால் சமப்படும் மேடு பள்ளம். ஊற்றெடுக்கும் உன்னுள்ளே கருணை வெள்ளம், உத்தமியுன்னால் சமப்படும் மேடு பள்ளம். போற்றுதலுக்குரிய உன்னால் கரையும் கள்ளம், போற்றுதலுக்குரிய உன்னால் கரையும் கள்ளம். பொன்னொழியே உன்னருளால் நிறையும் இல்லம், பொன்னொழியே உன்னருளால் நிறையும் இல்லம். ஏற்றமதை எமக்கு தரும் மீனாட்சி தாயே, எங்கள் மேல் அருள் ஒளியை பாய்ச்சுவை நீயே.
ஏற்றமதை எமக்கு தரும் மீனாட்சி தாயே, எங்கள் மேல் அருள் ஒளியை பாய்ச்சுவை நீயே. தோற்றப்பொலி உடைய உன்னால் தொலைந்திடும் தோஷம், தோற்றப்பொலி உடைய உன்னால் தொலைந்திடும் தோஷம், எங்கள் தொழில் மென்மேலும் வளர்ந்து விளையும் சந்தோஷம், எங்கள் தொழில் மென்மேலும் வளர்ந்து விளையும் சந்தோஷம். நன்றி, வணக்கம்.